Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், CSK தான், தலை தோனி தான். எஸ், தலை அஜித் படம் வர இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆயிருக்கு மங்காத்தா. ஸோ என்ன பண்ணுங்க இல்லை சொல்கிறேன், msdhoni விளையாடுவாரா மாட்டாரா சார் இந்த சீசன்? நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க. அதுக்கு விட சொல்கிற மாதிரி அவர் ஏற்கனவே எப்போவுமே சொல்கிறதா, நான் ஃபிட்டாக இருந்தால் கண்டிப்பாக விளையாடுவேன். அதை வந்துட்டார்ல மனுஷன், பேண்ட் கட்டிக்கிட்டு ஒரே வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி பேசலன்னா எப்படி? msdhoni கண்டிப்பாக விளையாட போகிறாரு. msdhoni மாதிரிலாம் ஒன்ஸ் இன் செஞ்சுரியில் வர்றவங்க, மாடர்ன் டே கிரேட்டுங்க msdhoni. ஆமாம், அண்ட் இந்தியாவை எல்லா ஃபார்மேட்டுக்கும் கேப்டன்சி பண்ணது இல்லாமல் லெஜெண்ட்ஸ் எல்லாமே அவர் கூட விளையாடிருக்காங்க. டெண்டுல்கரே அவர் கேப்டன்சியில் விளையாடிருக்காரு, ரோஹித் விளையாடிருக்காரு, கோலி விளையாடிருக்காரு. அண்ட் கோலி கேப்டனாக இருக்கும்போது தோனி வந்து அவர் தான் ஃபீல்டே செட் பண்ணுவார் விக்கெட் கீப்பிங்கில். ஆனால் பார்த்துங்க எந்த அளவுக்கு அவர் மேலே ரெஸ்பெக்ட் இருக்குது பிளேயர்ஸ் டீம்னு. இப்போல்லாம் 3-4 மேட்ச் விளையாண்டாலே உடம்பு முடியல, கால் வலி, கை வலி, நான் ஒன்லி T20 தான் விளையாடுவேன், நான் டெஸ்ட் விளையாட மாட்டேன், ஒன் டே விளையாட மாட்டேன், நான் ரெடி ஆயிடுறேன் ஐபிஎலுக்காக இப்படி சொல்கிற காலத்தில் ஐபிஎல்லில் மட்டுமே 278 மேட்ச் விளையாடிருக்கார் அவர் சிஎஸ்கேக்கு. 5439 run, average of 38.8, strike rate of 137.45, 24 50, highest score of 84. 44 வயசு ஆகுது. இந்த வயசுலேயே அந்த மனுஷன், hats off to him and big salute. அவரோட ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறது. இனிமே அவருக்கு காசு பணம் ஃபேம்லாம் வேணும், எல்லாம் ஆல்ரெடி வந்தாச்சு. CSK ஃபேன்ஸுக்காக தான் அவர் திரும்பவும் விளையாட வராரு, விளையாடுவார். அண்ட் விக்கெட் கீப்பிங் வேறு பண்ணுங்க, சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பால் தூக்கி அடித்தாலே பவுண்டரியிலேருந்து வராது, ஒன் பவுன்ஸில் வரும், கை அப்படியே பிடிச்சி நிற்பாங்க. இப்போலாம் இப்போ வர பிளேயர்ஸ் எல்லாம் சொல்கிறேன், இவர் கீப்பிங் பண்ணும், லெக் சைடில் கலெக்ட் பண்ணும், ஆஃப் சைடில் கலெக்ட் பண்ணும். கீப்பர் மட்டும்தான் 120 பால் அட்டென்டிவாக இருக்கணும். போலரான 6 பால் போட்டு போயிடுவார். பேட்ஸ்மேனு பேட்டிங் பண்ணும்போது ஜாலியாக இருக்கும், ஸ்கோர் ஒன்று எல்லாம் அவுட் ஆகிட்டு வந்துட்டாங்கன்னா விக்கெட் கீப்பிங்கும் பண்ணி கேப்டன்சி பண்ணி ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் ஹியூஜ், மீடியா அட்டென்ஷன் ஆகட்டும், ப்ரெஸ்ஸுக்கு பதில் சொல்கிறது, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசுகிறது, சொல்லி அடிக்கிட்டே போகலாம். இவரை பற்றி பேசணும்னா சலிக்காமல் என்னால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட பேச முடியும். இந்த சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோவே தோனி பற்றி தான் ஆரம்பித்தேன் நான். சொல்லலாம் என்ன சார் இது யங்ஸ்டர் இடத்த எடுத்துக்கிறாங்கன்னு. இன்னொரு ஆங்கிளில் பாருங்களேன், ட்ரெஸ்ஸிங் ரூமோட அட்மாஸ்பியரே எப்படி இருக்கும் பாருங்கள், எவ்வளோ கற்றுக்கலாம். ஏன்னா அது பெரிய பெரிய விஷயம் உங்களுக்கு. இவர்கிட்ட அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கலாம். நம்ம எல்லா இடத்துலையும் வேஸ்ட்டுன்னு அமிச்சவங்களாம் இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. அது மோயின் அலி ஆகட்டும், ஈவன் அஷிஷ் நேர் ஆகட்டும், இந்தியா டீமுக்காக திரும்பி வந்தார். அந்த அளவுக்கு is very good. போன சீசன் கொஞ்சம் சரியாகவே போகல சிஎஸ்கேக்கு. அண்ட் இவ்வளோக்கும் 5 டைட்டில் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸினா இதுவும் மும்பை இந்தியன்ஸும் தான். பட் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லுவோம். குரூப்பில் டூப்புங்கிற ஒரு 500 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much GD. குரூப்பில் டூப்பு, எனக்கு அவரோட டிபியும் ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஒளிஞ்சிருந்து எட்டி பார்ப்பாரு, நல்லா இருக்குது அது பார்க்குறதுக்கு. Thank you so much GD. Friends, fans, viewers, subscriber, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன். ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீட்டில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. உங்களுக்கு வியூஸ் போகிறதில்ல நிறைய வீடியோ பேசணும் எங்களுக்கும் ஆசை தான். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் டெஃபினெட்லி ஹெல்ப் பண்ணணும். ஜாயின் பண்ணுறவங்களும் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக செந்தில்குமார்ன்றவரும் மெம்பரை ஜாயின் பண்ணுங்க. Thank you so much Senthilkumar. And விஷயத்துக்கு போகலாம். போன season very very bad season. அதுலேயே ஒரு 13 மேட்ச் விளையாடி 196 ரன் அடிச்சார் தோனி. ஆவரேஜ் 24.5, ஒரு ஸ்ட்ரைக் ரேட் 135.17.
ருத்ராஜ் இன்ஜுரி ஆகிட்டதுனால கேப்டன்சி வேறு இவர் பண்ண வேண்டியதாச்சு. ஏன் அப்படி எப்படி நம்பர் 10க்கு வந்தேன்னா பியூர்லி நான் பவுலர் தான் ப்ளேம் பண்ணுவேன். ஜடேஜா அண்ட் அஸ்வின் மிடில் ஓவரில் நீங்கள் விக்கெட் எடுக்கலன்னா நேற்று அடிச்சுட்டு போல சூரியகுமார் யாதவும் இஷான் கிஷனும், ஏன்னா அவங்களால மிடில் ஓவரில் விக்கெட் எடுக்க முடியல. That is the reason. 7 to 14 விக்கெட்டே எடுக்கல இவங்க ரெண்டு பேரும், அஸ்வின் அண்ட் ஜடேஜா. ஸோ இந்த சீசன் அப்படி கிடையாது, பிரமாதமானது. எக்ஸ்ட்ரா லக்கேஜெல்லாம் நவுத்தி விட்டாங்க, கிளம்புங்க நீங்கள் அப்படின்ட்டுன்னு. டீமை கேட்டாலே சும்மா அதிர்து இல்லை. ஆயுஷ் மாத்திரை, ருத்ராஜ், சஞ்சு சாம்சன், உர்வில் பட்டேல், பிரேவிஸ், டூபே, சர்ஃபராஸ் கான், அவர் வேற கலக்கிட்டே இருக்காரு டொமஸ்டிக்கில். ஆப்வியஸ்லி msdhoni, Prashanth Veer இப்போ கொஞ்சம் இன்ஜுரி ஆயிருக்கு, ரெக்கவர் ஆகிடுவார் ஹோப்ஃபுல்லி. 14 கோடி 20 லட்சத்துக்கு சும்மா எடுத்து வச்சுருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, கூட இன்னொருத்தர் கார்த்திக் சர்மா, யங்ஸ்டரை நோக்கி போகிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே ஒரு சீசனானு தோனிக்கு கூட விளையாண்டாங்கன்னா ரொம்ப நல்லது இவங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குன்னு சொல்கிறேன் நான். அவ்வளோ விஷயங்கள் they can learn. Obviously Stephen Fleming வேறு இருக்கார். அண்ட் msdhoni இருந்தாலே தான் ஒரு களை கட்டும். இது இப்போ என்ன வைரலாக போயிட்டு இருக்குன்னா, ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க ஜார்க்கண்ட் ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷன், ஆமாம், அவங்களோட அஃபிஷியல் சோஷியல் மீடியாவில். And look who is back, pride of JSCA அப்படின்னு போட்டாங்க. மகேந்திர சிங் தோனி. அது என்ன JSCA? இப்போ தான் சொன்னேன், Jharkhand state cricket association social media ஹேண்டிலில் போட்டிருக்காங்க. தோனியும் பேடு கட்டுறாரு. அது ஒரு ஹிடன் லேயர் மாதிரி ஒரு குறியீடு, மஞ்சள் கலர் பேடு கட்டிகிட்டு இருக்காரு. எஸ், இனிமேல் போய் அவர் ரஞ்சி ட்ராஃபி விளையாட போகிறாரு, விளையாடணுமா? நான் தேவையில்லை. ஸோ அவர் பேடு கட்டிட்டு கெட்டிங் ரெடி. அண்ட் இன்னும் 2 மந்த்ஸ் இருக்குது. இப்போ ரெடி ஆகுறாருன்னா கன்ஃபார்மாக விளையாடுவார். ஃபேன்ஸ் ஜாலியாக இருங்க. அதோட how he conduct himself, fans கிட்ட பிஹேவியர் ஆகட்டும், மீடியாவில் எப்படி பேசுகிறாரு, போஸ்ட் மேட்ச்சில் எப்படி பேசுகிறாரு, ஃபீல்டு எப்படி செட் பண்ணுறாரு, எதிர் டீம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் என்ன யோசிக்கிறார் முதற்கொண்டு இவர் யோசிப்பார். அந்த அளவுக்கு ஈவன் விராட் கோலியே வந்து கேப்டன்சி இருக்கும்போது அவ்வளோ இவர் தான் அவருக்கும் சப்போர்ட் பண்ணார். இன்னர் சர்க்கிள்லாம் அவர் நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு விராட் கோலி மிட் விக்கெட்டில் போயிடுவார், டீப் மிட் விக்கெட்டில். ஸோ அந்த அளவுக்கு நம்பிக்கை, நீ பார்த்துக்கணும். ருத்ராஜுக்கும் இது பெரிய பூஸ்ட்டு. ஏன்னா ஃபுல் சீசனும் தோனி விளையாடுவார், ருத்ராஜ் தான் கேப்டன்சி பண்ண போகிறாரு. எம்எஸ் தோனியோட இன்புட்டு பொதுவாகவே விக்கெட் கீப்பரோட இன்புட்டு நிறையா இருக்கும் மேட்ச்சில். அதுவும் msdhoni மாதிரி ஒரு லெஜெண்ட் கேட்கணுமா என்ன? பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறதுக்கு எனக்கு வாய் வலிக்குது. அந்த மனுஷன் பண்ணி காமிச்சிருக்காருன்னா ஃபிட்னஸை பாருங்கள். ஒவ்வொரு sports teaches you discipline and அதே மாதிரி ஃபிட்னஸ் அவரை மெயின்டைன் பண்ணுறதாகட்டும். ரைட், msdhoni விளையாடுவாரா மாட்டாரா கேட்டிங்க, கண்டிப்பாக விளையாடுவார். பேடு கட்டிட்டார். கூட இவர் வர நின்றுட்டு இருந்தார். யார்? சௌரப் திவாரி. ஆமாம், அவர் ஒரு காலத்தில் IPL விளையாண்டார், இந்தியாவுக்கும் 1-2 மேட்ச் விளையாண்டாருன்னு நினைக்கிறேன். ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க msdhoni திரும்பி வர்றதை பற்றி? ஹாப்பியாக என்னன்னு சொல்லுங்கள். ஒரே 10 பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.